ஏன்னா நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் எல்லாத்தையுமே நம்ம டவுட் பண்ணுவோம். ஓகே, இவ்வளோ தெரிஞ்சு புரிஞ்சு நம்மளால இதை கூட பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம சந்தேகப்படக்கூடிய ஒரு இடம்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.
இப்போ குழந்தைங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் நம்ம எடுத்து சொல்கிறோம், அவங்க வந்து பாதி கேட்குறாங்க, கொஞ்சம் கேட்குறதில்ல.
ம் ம் ம்
ஸோ அப்போ நம்மளுக்கு கோவம் வருது. ஸோ அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
இது டே டு டே நான் சந்திக்கிற ப்ராப்ளம் தாங்க. நானும் அப்படி தாங்க பண்ணுவேன். இல்லை, அந்த ஆக்சுவலாக நம்ம சொல்கிற மாதிரி இவர் ஸ்டார்ட் பண்ணார்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது உரிமை தான். இப்போ நம்ம குழந்தைக்கு நம்ம வந்து அவங்க பண்ணுறது சரி தப்புன்னு கண்ணு முன்னாடி தெரியும் போது நம்ம திட்டுறோம். இதே நம்மளுடைய நாத்தனார் குழந்தையோ இல்லை வேற யாரோ அது பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல அட்வைஸ் கொடுக்க போகிறோமா? நம்ம அந்த அளவு அட்வைஸ் கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம இருக்கக்கூடிய உரிமை தான் நம்ம வந்து அப்படி பாசத்தை தான் அப்படி எக்ஸிபிட் பண்ணுறோம். ஆனால் அது அவங்க கரெக்டாக ரிசீவ் பண்ணுறாங்களா, அது கரெக்டாக போய் சேருதா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க் தான். ஓகே, சம்டைம்ஸ் நான் வந்து அந்த லிமிட்டை க்ராஸ் பண்ணியே நான் திட்டிடுவேன். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் அதோட சேர்ந்து கில்ட்டி ஃபீலிங்கும் வரும். ஓகே, ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. It's a very very common problem. அவங்களுக்கு எப்பவும் குழந்தை இல்லை. ஆனால் டீனேஜில் இருக்கும்போது என்ன ப்ராப்ளம்னா, சின்ன குழந்தையா இருக்கும்போது அது சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. டீனேஜாக இருக்கும்போது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னே நம்மளுக்கு தெரியாது. அது அப்புறம் தெரியும் போது அது வந்து டூ லேட் ஆகிடும். ஸோ நான் வந்துட்டு இதனால நான் வந்து என்னோட இது this is actually a very good question. ஏன்னா நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் எல்லாத்தையுமே நம்ம டவுட் பண்ணுவோம். ஓகே, இவ்வளோ தெரிஞ்சு புரிஞ்சு நம்மளால இதை கூட பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம சந்தேகப்படக்கூடிய ஒரு இடம். அந்த மாதிரி நான் ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி நான் அந்த சுச்சுவேஷன் முன்னாடி நான் என்னை கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் டபக்குன்னு அது நடந்துருது அப்படிங்கிறத நான் வந்து நிறைய தடவை நான் வந்து ஐயா கிட்ட கேட்டிருக்கேன். ஆனால் அவர் வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. என்றைக்கும் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸோ அட்டென்ஷனோ கொடுத்தது கிடையாது. ஒரு நாள் வந்துட்டு நீ இதோட முடிச்சுக்கோ, இப்படியே கமா செமிகோலன்லாம் போட்டுட்டே போயிட்டு இருக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்னா, don't doubt your understanding. Okay, நீ ஒரு தடவை திட்டுனங்கிறதுனாலையோ நீ கோவப்பட்டங்கிறதுனாலையோ இல்லை நீ கில்ட்டியாக ஃபீல் பண்ணதுனாலையோ இது வந்து இதை டவுட் பண்ணாத. இதை டவுட் பண்ணனா கண்டிப்பாக இது ஒர்க் ஆகாது. ஓகே, ஆனால் நம்ம தெரியாமல் தப்பு பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து 50-50. தப்பு நம்ம ஒரு கிவன் ஒரு சுச்சுவேஷனில் நம்ம டெசிஷன் எடுக்கிறோம். நம்ம டெசிஷன் எடுக்கிறது அந்த வெளி ஆளுங்க கிட்ட அது கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக வெளிப்படுத்துகிறோம். ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்ட உடனே நம்ம வந்து அதை கரெக்டு தப்புன்னு ஆராயறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை வெளிப்படுத்திடுறோம். அதை வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம பண்ணது சரியில்லை அப்படின்னு எப்போ நம்ம நிதானத்துக்கு வர்றோமோ அப்போ வந்து நம்ம அவங்க கிட்ட பேசணும். நான் இதுதான் சொல்ல வந்தேன், ஆனால் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு நம்ம வந்து டோட்டலாக ஃப்ரீயாக சொல்லலாம். அதாவது அந்த இடத்துல நம்ம சொன்ன கருத்து நிலைச்சு நிற்கிறோம். ஆனால் நம்ம ரெண்டாவது தடவையாக நம்ம சொல்லும்போது சொல்கிற விதத்தை நம்ம மாற்றிக்கிறோம். நம்ம வந்து நிதானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை சொல்லும்போது இப்போ அவங்களுக்கு தெரியுது நம்ம ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கோங்கிறதையும் நம்ம ஓப்பனாக சொன்னோன்னா நாளைக்கு அவங்க அந்த பொசிஷன் வரும்போது அவங்க அப்படிதானே இருந்தாங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையில இருப்பாங்க. இப்போ அதை வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய ஆயுதம் என்னன்னா அன்பு தான். அன்பு தான் பெரிய ஆயுதம். அன்பு மூலியமா நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணோம்னா அது நம்ம பண்ற விதம் தப்பா இருந்தாலுமே கடைசியில போய் ரீச் ஆகும்போது அது கரெக்டா போய் ரீச் ஆயிரும். ஸோ இந்த இடத்துல நம்ம குழந்தைங்களை தெரியாம திட்டிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்றோம்னா நம்ம குழந்தைங்க கிட்ட கூட அவங்க அவங்க பண்ணதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண வேண்டாம், அங்கே திருத்தக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்கு. அதை எடுத்து சொன்னா புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலைமை எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கு. அது டீனேஜ் குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நம்மளை விட அவங்க ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க. சின்ன குழந்தைக்குமே அந்த எமோஷன் வந்து புரியும். ஸோ நம்ம தப்பு பண்ணால் ஆக்சுவலாக பெரியவங்களை விட நம்ம தப்பு பண்ணால் நம்மளை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம தப்பு பண்ணால் அவங்க கிட்ட ஓப்பனாக நம்மளுடைய தப்பை வந்து நம்ம வந்து சாரி நான் திட்டிட்டேன், ஆனால் இதுதான் நான் சொல்ல வந்தேன், நான் ஏன் சொல்ல வந்தேன்னா அப்படிங்கிறத நம்ம திருப்பி சொல்லும்போது அப்போ எடுத்துக்கலன்னா கூட இன்னொரு தடவை எடுத்துப்பாங்க. ஸோ இதில் பாயிண்ட் என்னன்னா நம்ம இதுக்கப்புறம் திட்டாமல் இருப்போம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ எப்படி ஐயா வந்து கோவத்தை பற்றி பேசும்போது ஐயாக்கும் நிறைய தடவை கோவம் வந்திருக்கு, அந்த மொமெண்ட்ல கோவம் வந்திருக்கு, அடுத்த செகண்ட் அந்த கோவத்தை ஜஸ்டிஃபை பண்ணுங்கிறதுலாம் கிடையாது. வந்துருச்சு வந்துருச்சு, ஆனால் அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கோமா, இல்லை வந்து கையில் வந்து நம்ம வந்து சூடத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த சூடு நம்மளுக்கு தெரியும். வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு மணி நேரம் கையில் சூடத்தை வச்சுட்டு இருந்தோம்னா கை பொசுங்கிரும். ஆனால் ஒரு செகண்ட் எடுத்துட்டு அடுத்த செகண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா கைக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய எமோஷன்ஸ் எல்லாமே நம்ம பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது டேமேஜ் ஆகும். திட்டிட்டு திட்டிட்டு ஆஃப் பண்ணோம்னா ஒன்றும் ஆகாது.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் 7 வகையான தியானங்கள் பண்ணுறோம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.